மயிலாடுதுறையில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பாக வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு இன்று பணி நேரத்தை முடித்து கிராம நிர்வாக அலுவலர்கள் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு முழுவதும் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மயிலாடுதுறையில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்க மாவட்ட தலைவர் பி கே மாரிமுத்து தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கிராம நிர்வாக அலுவலர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கல்வி தகுதியை பட்டப்படிப்பாக உயர்த்த கோரியும், பத்தாண்டு பணி முடித்த கிராம நிர்வாக அலுவலர்களை தேர்வு நிலை கிராம நிர்வாக அலுவலர்கள் எனவும், இருபது ஆண்டுகள் பணி முடித்த கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு சிறப்பு நிலை கிராம நிர்வாக அலுவலர்கள் எனவும் பெயர் மாற்றம் செய்து அரசாணை வழங்கியும் அதற்கேற்ப ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் நடைபெற்றது.
பல்வேறு வருடங்களாக போராட்டத்தை தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே. நிறைவேற்று, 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 நிறைவேற்று. எங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்று.